நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kerala lottery guessing நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நிர்மல் கம்பெனி தான் பார்க்க போகிறோம். நிர்மல் கம்பெனி பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று வந்து நமக்கு காருண்யா ப்ளஸில் நம்ம என்ன கொடுத்தோம்னா ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் அதான் வந்துச்சு. நம்ம என்ன நினச்சோன்னா ஐம்பத்தி ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் என்ன அடித்தாங்க? அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடித்தாங்க. நம்ம வந்து இதில் வந்து ஏன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து இதில் வந்து என்ன சொல்லணும்னா அஞ்சுக்கு வந்து நம்ம பவர் கொடுக்கல, சரிங்களா? அஞ்சுடைய ஒரே ஒரு நம்பர் தான் நம்ம கொடுப்போம். எப்பயுமே வந்து நமக்கு டேரெக்டாக வந்து அஞ்சாம் நம்பர் மட்டும் கொடுத்தோம்னா ஜீரோ கொடுக்க மாட்டோம், சரிங்களா? அதனால புரிஞ்சுக்கோங்க, எப்பயுமே அஞ்சாம் நம்பர் வந்துச்சுன்னா நம்ம ஜீரோ அதிகமாக கொடுக்குறதில்ல. பட் இது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தவிர்க்க முடியாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோ கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம எப்பயுமே நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே எப்படி கொடுப்போம், பத்து நம்பர் கணக்கு வராது நம்மளுக்கு, அஞ்சு நம்பர் தான் கணக்கு வச்சுக்குவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து நீங்கள் பத்து நம்பர்லேருந்து மூணு நம்பர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனால் அஞ்சு நம்பர்லேருந்து மூணு நம்பர் எடுக்கிறது ரொம்ப ஈஸி, சரிங்களா? அப்போ நம்ம என்ன கணக்கு வைக்கிறோம்னா நம்ம எப்பயுமே அஞ்சு நம்பரை மட்டும் கணக்கில் வச்சு எடுக்கிற போது நமக்கு இன்னும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? நீங்கள் பத்து நம்பர் எப்பயுமே கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் குழம்பி தான் போவீங்க. நீங்கள் அப்படி கணக்கு வைக்கவே வைக்காதீங்க. எப்படி வைக்கிறது அப்படின்னா, சரிங்க எப்படிங்க வைக்கலாம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஒன்று ஒன்றுடைய ப்ளஸ் ஆறு, சரிங்களா? ஜீரோ ஜீரோடைய ப்ளஸ் அஞ்சு, சரிங்களா? அதே மாதிரி நாலு நாலுடைய ப்ளஸ் ஒன்பது, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன, ஏழு ஏழு ப்ளஸ்ஸு ரெண்டு, இப்படி வச்சுக்கலாம். இல்லை மாற்றி கூட வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு ப்ளஸ்ஸு நமக்கு என்ன வரணும், ஏழு, மூணு மூணு ப்ளஸ்ஸு எட்டு, சரிங்களா? அவ்வளோதான். இது அப்படியே நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், கண்டிப்பாக நமக்கு எப்பயுமே அருமையாக அருமையாக வந்து நமக்கு ரீச் ஆகும் செம்மையாக. அதனால தான் நம்ம என்ன எப்பயுமே என்ன கொடுப்போம், அஞ்சு கொடுத்தோம் ஜீரோ கொடுக்க மாட்டோம், ஜீரோ கொடுத்து அஞ்சு கொடுக்க மாட்டோம். இதுதான் நமக்கு கணக்கு. இப்படி தான் கணக்கு வச்சுருக்கோம். இப்படி என்னைக்காவது நாளைக்கு தான் மிஸ் ஆகுமா தவிர நான் எப்பயுமே மிஸ் ஆகுமா மிஸ் ஆகாது. கண்டிப்பாக நமக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் நம்பர் வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? ஓகே, இப்போ இதே மாதிரி நமக்கு இன்றைக்கி நிர்மல் கம்பெனிங்க பதினாலாம் தேதி என்னங்க வரலாம், என்ன நம்பருங்க வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா ஐநூற்றி ஒன்றுன்னு கொடுத்தாங்க. இதில் வந்து நம்ம என்ன கொடுத்தோம், அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னா அஞ்சு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு, சரிங்களா? அது போக இது காருண்யா ப்ளஸ் ப்ளஸ்ஸுக்கு அதுக்கு மேலே நம்ம எதிர்பார்க்க முடியாது, அவ்வளோதான். அதே மாதிரி நமக்கு நிர்மல் கம்பெனியில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தி மூணாவது குழுக்கள் நானூற்றி இருபத்தி மூணு. அதே மாதிரி வந்து எட்நூற்றி இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி ஒன்றுங்கிறது நமக்கு என்னங்க போன வாரம் கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டுங்க நிர்மல் கம்பெனியில். இன்றைக்கி என்னங்க ட்ரா ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி பதினொன்று. அப்போ நம்ம இதெல்லாம் கணக்கு வச்சு நமக்கு வந்திருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து இன்னொரு விஷயம் நல்லா கவனிக்க வேண்டியது இருக்குன்னா ஐநூற்றி ஒன்றில் ஒன்றாம் நம்பர் இருக்குது, எட்நூற்றி பதினொன்றில் ஒன்றாம் நம்பர் ரெண்டு ஒன்றாம் நம்பர் இருக்குது, இரநூத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்றாம் நம்பர் இருக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர் செட் ஆகுதா, நீங்கள் எதுவும் கணக்கில் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா பதினாலாம் தேதி அதுலேயும் ஒரு ஒன்றாம் நம்பர் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இங்கே ஐநூற்றி ஒன்று ஒன்று, பதினொன்றுக்கு பதினொன்று, இரநூத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்றுக்கு ஒரு ஒன்று. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு நம்பர்கள் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்க. இன்றைக்கி என்னதாங்க ரொம்ப மேட்ச் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா அதுக்கு முதல்ல முதல்ல பெண்டிங் நம்பர் பார்த்தாலும், ஏன்னா நம்ம எப்போயுமே பெண்டிங் நம்பர் பார்த்துட்டு தான் அடுத்தது பார்ப்போம். சரிங்களா? இப்போ வந்து ஒன்றாம் நம்பர் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பதினெட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் என்னங்க இன்றைக்கி வரும்னு எதிர்பார்த்தா ஜீரோ வந்துருச்சு. ஜீரோ தான் வந்துச்சு தவிர நம்ம ஒன்றாம் நம்பர் அங்கேயே தான் நிற்கிது, அப்படியே தான் நிற்கிது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் எங்கள் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் உங்களுக்கு என்னங்க வந்துச்சு, அது ஆறு நாளாக இருக்குது. சரிங்க, இன்றைக்கி வந்த நம்பர் நமக்கு இதுதான் வந்திருக்கு. சரிங்களா? அதில் வந்து நமக்கு ஐநூற்றி ஒன்று தானே வந்திருக்கு. நமக்கு வந்து ஜி அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஜீரோ தான் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏற்கனவே என்ன சொன்னோன்னா நேருக்கு ஏற்கனவே நமக்கு அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வரும்னு முடிவு பண்ணிட்டோம், அது மாற்றம் இல்லை. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு நாளைக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க காலத்தில் யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. அது எந்த போர்டில் வருதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, ஆறு நாளாக பெண்டிங் ஆறு. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டு வந்து நமக்கு நாலு நாளாக பெண்டிங், சி போர்டு ஒன்று, இவ்வளோ தான் பெண்டிங். நாலாம் நம்பரு நாலு நம்பர் கூட அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை பெண்டிங் நம்பர் வைஸாக. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் அப்படின்னா இல்லை. இன்றைக்கி ஜீரோ வந்துருச்சு, மீதி ஒன்று மூணு மூணு அவ்வளோதான், இவ்வளோதான் மொத்தமாகவே பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்று உங்களுக்கு ஆறாம் நம்பர் வந்து பத்தொம்பது நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு ஏழு நாளாக பெண்டிங், சி போர்டில் பத்து நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? இப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இருக்குது. நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் நேற்று ஆறாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆறுக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் வந்துச்சு, ஆறுடைய பவர் எடுத்து ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங், இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏ பி போர்டில் வந்து எட்டு நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து நமக்கு பதினோரு நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான், ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங் இல்லை. ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங். இதில் பி போர்டு மட்டும்தான் பெண்டிங், சி போர்டு மட்டும்தான் பெண்டிங்கு, வேறு எந்த நம்பரும் பெண்டிங் இல்லை. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அதே தான். அதே மாதிரி ஏ ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, பி போர்டில் வந்து நமக்கு பதிமூணு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? அடுத்து சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கு, எட்டு நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரே இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படை பேசிக்காக வருது. அதே மாதிரி இன்றைக்கி எட்டாம் நம்பர் வந்துருந்துச்சு, சாரி ஜீரோ வந்து நமக்கு வந்துருந்துச்சு, எட்டு கிட்டத்தட்ட ஒன்பது நாளாக இருந்துச்சு. பிசி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதிமூணு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பதிமூணு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்காக இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க ஜீரோ, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங். இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் கீழே வந்து நமக்கு நிறைய நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கணக்கு என்னென்ன நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி வந்து பி போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து இன்னொரு நம்பர்னால் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா அஞ்சுக்கு ரெண்டுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நம்ம இன்னொரு நம்பர் என்னென்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர். ஏன் ஒன்பதாம் நம்பர்? ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது நமக்கு நாளைக்கு வரலாம். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஜீரோ வந்திருக்கு. ஜீரோவுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜீரோ வந்ததுனால மட்டும்தான் நம்ம என்ன கொடுக்குறோம், ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா கொடுக்கவே மாட்டோம். ஜீரோவுக்கு ஒன்பதுங்கிறது எப்போயுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். ஜீரோவுக்கு நாலு, ஜீரோவுக்கு ஒன்பது பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் அது கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள், சரிங்களா? இல்லைன்னா விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா எப்பயுமே ஆடுவாங்கல்ல, ஜீரோவுக்கு ஆறு அது ஆடுவாங்க, சரிங்களா? ஜீரோவுக்கு ஆறுங்கிறது நமக்கு எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அதை அதையும் கணக்கு வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு ஐநூற்றி ஒன்றுன்னு கிடச்சிருக்கு இல்லையா? ஐநூற்றி ஒன்று நமக்கு என்ன கிடச்சிது, இன்றைக்கி ரிசல்ட்டு கிடச்சிது. அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி பதினொன்று, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு எட்நூற்றி இருபத்தி ஒன்று, சரிங்களா? அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதே பேஸில் தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க வருது? சி போர்டு எனக்கு எட்டாம் நம்பர் மேலே தாங்க டவுட்டு. ஏன் எட்டாம் நம்பர் வரணும்? இன்றைக்கி எல்லாத்துலையும் எட்டாம் நம்பர் இருக்குங்க. பாருங்கள், ஐநூற்றி எட்நூற்றி பதினொன்றுலேயும் உங்களுக்கு ஒன்றா எட்டாம் நம்பர் இருக்கா? அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தி ஒன்றுலேயும் எட்டாம் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நமக்கு எட்டாம் நம்பர் மேபி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம அது போக பெண்டிங் நம்பரும் கூட இருபத்தி மூணு நாளாக இன்னும் பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? நம்ம அதையும் எதிர்பார்க்கலாம். இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து நமக்கு சி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் என்ன, ரே ஏழாம் நம்பர். என்னங்க ஏழு எட்டுலாம் வருமா அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சின்ன நம்பருங்க. இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டங்கிறது ரெண்டு நம்பர் வரலாம். ஏன்னா பிசியில் வந்து நமக்கு ஜீரோ ஒன்று தான் அடித்தாங்க. அப்போ அந்த ஜி பிசியில் வந்து ஜீரோ ஒன்றுக்கு சின்ன நம்பர் ரெண்டுமே. அப்போ இதுக்கு கொஞ்சம் பெரிய நம்பர் தான் போவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால தான் நம்ம அதை கொடுக்க அது கணக்காக தான் சொல்லுது. பிசி வந்து பெரிய நம்பருக்கு போகலான்னு. நம்ம அதனால தான் ஏ போர்டில் வந்து நம்ம மூணு ரெண்டுங்கிற சின்ன நம்பர், அஞ்சை விட சின்ன நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பி போர்டை பிசியில் வந்து நம்ம ரெண்டாவது பெரிய நம்பர் கொடுத்துருக்கோம். ஒன்பது ஆறுங்கிறது பெரிய நம்பர், எட்டு ஏழுங்கிறது பெரிய நம்பர். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இதே பேஸில் ஆடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஆப் ஒன்று ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஒன்றாம் நம்பர் வருது? ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நமக்கு ரிட்டன் அடிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஒன்றுங்கிறதுல ஒன்றாம் நம்பர் இருக்குது, எட்நூற்றி பதினொன்றுலேயும் ஒன்றாம் நம்பர் இருக்குது, இரநூத்தி இருபத்தி ஒன்று. ஏன்னா போன வாரம் அடித்த நம்பர் அப்படியே திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்றாம் நம்பர் இருக்குது. அப்போ அந்த ஒன்றாம் நம்பர் நாளைக்கு எங்கே வைக்கலாம் அப்படின்னா பி போர்டில் எதுவும் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த இடத்துல வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணலாம். சரிங்க. அப்போ நீங்கள் ஆல் போர்டு என்ன தாங்க வரப்போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக இருக்கும், ஒன்பதாம் நம்பர் இருக்குது, சரிங்களா? எட்டாம் நம்பர் இருக்கும், ஒன்றாம் நம்பர் இருக்கும். இதுக்குள்ளே வந்து விழுந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், சரிங்களா? இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.